ஒரு நிமிஷம், நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த video பார்த்துட்டு போங்க. நம்ம நாட்டில் மரத்தை வெட்டி வெட்டியே மழை இல்லாமல் ஒன்றும் விவசாயம் பண்ண முடியல. அங்கே பாருங்கள், இப்போ தண்ணி ஆனால் முட்டாச்சு முட்டாச்சே ஓடுது, பபுள்ஸ் பபுள்ஸாக வருது. அது எதுக்கு, எதனாலனா மழை இல்லைனால தான். மழை வந்து பாருங்கள், சுத்தமாக மழையே பெய்யல. மழை பெய்யறனால நாங்கள் இப்போ கடலை போட்டுட்ருக்கோம். தண்ணி பற்றாக்குறை தான். அதனால தான் சொல்கிறோம், எவ்வளோக்கு எவ்வளோக்கு மரத்தை வெட்டாமல் பாதுகாக்க முடியுமோ மரத்தை பாதுகாக்குங்க, மரத்தை நடுங்க, யாரும் மரத்தை வெட்டாதீங்க. விவசாயம் அப்புறம் ரொம்ப முக்கியம் நம்ம நாட்டுக்கு. இனிமேல் தண்ணியே பற்றாக்குறை. மரத்தை வெட்டாமல் பார்த்துக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் விவசாயிக்காக. அப்புறம் இது நாங்கள் என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து கடலை போட்டிருக்கோம். அது மிஷின் மூலிமா கடலை போட்டிருக்கோம். அந்த மிஷின் வந்து அந்த கே மிஷின் மூலிமா கடலை போட்டு வந்து கேப்சர் மேலே வீடியோவுக்கு கிளிக் பண்ணி பாருங்கள். அருமையாக கடலை போட்டிருக்கோம். அந்த மிஷின் வேறு மாதிரி மிஷினாக இருக்குது, அதை பாருங்கள். விவசாயம் பிடிக்குமா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.